من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பான எனதருமை சகோதர சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரும் கிருபையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மார்க்கத்தை படித்து அதனுடைய வாழ்க்கையில் அமல் செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணத்தில் நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, முஸ்லீம்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவையான ஒன்று தான் சக முஸ்லீம்களுடைய உபதேசம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களில் குர்ஆனிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னாவிலும் நமக்கு அறிவுறுத்தி தந்தது என்னன்னு சொன்னால் உபதேசம் செய்யுங்கள் என்று. ஸல்லல்லாஹு இப்போ உபதேசம் செய்வது நசீஹத் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நசீஹத்தை நமக்கு கடமையாக்குனதனுடைய மிக முக்கியமான நோக்கம் நமக்குள்ள ஒரு நல்ல சகோதரத்துவம் ஏற்படணும் அப்படிங்கிறது தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சகோதரனை நாம் விரும்பும் போது எப்படி விரும்பணும்னா, நமக்கு ஏன் நமக்கு ரொம்ப பிடிக்குமோ, நாம் எதை விரும்புகின்றோமோ அதை நம்மளுடைய சகோதரனுக்கும் விரும்ப வேண்டும் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நசீஹா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். அன் அபி ருக்கையத்த தமீம் இப்னி அவுஸ்தாரி, தமீம் இப்னி அவுசித்தாரி என்ற சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அத்தீனு நசீஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த மார்க்கமான அந்த தீனே நசீஹத்து தான், உபதேசம் தான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குல்னா லிமன், நாங்கள் கேட்டோம், யா ரசூலுல்லாஹ் யாருக்கு உபதேசம் கேட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால லில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு, ஒலி கிதாபே அல்லாஹ்வுடைய கிதாபுக்கு, ஒலி ரசூலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதருக்கு, ஒலி அஇம்மத்தல் முஸ்லிமீன் முஸ்லிம்களுடைய தலைவர்களுக்கு, வஆமத்திஹிம் வஆம்மத்திஹிம் பொதுவான மக்களுக்கு. இத்தனை பேருக்கும் நசீஹத். நசீஹத்னா என்னது? உபதேசம் ரொம்ப முக்கியமானது. சரி, இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு உபதேசம்னா அல்லாஹ்வுக்கு நம்ம உபதேசம் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய கிதாபுக்கு நம்ம உபதேசம் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நம்ம உபதேசம் செய்ய முடியுமா? நம்ம உபதேசம் செய்ய முடியாது. இந்த இடத்துல நசீஹத்துக்கு இன்னொரு மீனிங் இருக்குது, இஹ்லாஸ், உள தூய்மை அப்படிங்கக்கூடிய ஒரு மீனிங்கும் இருக்குது. இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படின்னு வரும்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்புடைய அக்கீதாவில் நம்ம உறுதியாக இருக்கிறது, கொள்கையில் நம்ம உறுதியாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் என்று நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு முஸ்லீமுடைய அடிப்படையான விஷயம் என்னது? மன் ஹூ அல்லாஹ், அல்லாஹ் யார், அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன, அல்லாஹ்வுடைய பெயர்கள் என்ன, அல்லாஹ்வுடைய பண்பு என்ன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பெயர்கள் இருக்குது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பண்புகள் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எது பிடிக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எது பிடிக்காது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் அல்லாஹ்வுக்குமான தொடர்பு என்ன, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர் ராசிக், அல்லாஹ் ரிஸ்க் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னா என்ன, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் வணங்க தகுதியானவன் அப்படின்னா என்ன, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை எப்படியெல்லாம் வணங்க வேண்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணக்க வழிபாடுகளில் நமக்கு எதை கடமையாக்கி இருக்கிறான், எதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறான், இது அனைத்தையும் தெரிந்து ஒரு முஸ்லிம் நல்ல முஸ்லீமாக வாழ்வது தான் முதலாவது கடமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ பாருங்க, குடும்பத்துக்கு முன்னாடி சமூகத்துக்கு முன்னாடி உபதேசம்ங்கிறது குடும்பத்துக்கு முன்னாடி சமூகத்துக்கு முன்னாடி அல்லாஹ்வுக்கு இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல நம்ம என்ன பண்ணணும்? தூய்மையாக இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை அப்படியே என்ன மாறி போயிருக்குது. அடுத்தவர்களுக்கு நாம உபதேசம் செய்கிறோம், சமூகம் நம்ம உபதேசம் செய்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை நமக்கு கடமையாக்கியிருக்கானோ அது இல்லை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லில்லான்னு சொன்னாங்க. முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு. அப்போ அல்லாஹ்வுக்கு நாம நல்லடியார்களாக, உண்மையான நல்லடியார்களாக நாம் இருக்கணும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது ஒலி கிதாபே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கிதாபுக்கு நாம உண்மையாக இருக்கணும், குர்ஆனுக்கு நாம உண்மையாக இருக்கணும். குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கை முறை நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்ந்து காட்டும். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. குர்ஆன் முஃமின்களுக்கு இப்படியான ஒரு வாழ்க்கை வாழ்ன்னு சொல்லுது. ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கைகளை செய்கிறான். ஈமான் கொண்டவர்களுக்கு எச்சரிக்கைகள் இருக்குது குர்ஆன்ல. ஈமான் கொண்டவர்களுக்கு நல்ல உபதேசம் இருக்குது, ஈமான் கொண்டவர்களுக்கு பாராட்டு செய்திகளும் இருக்குது. இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்டவர்களில் சிலரை எச்சரிக்கிறான், இப்படி செய்யாதீங்கன்னு சொல்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்டவர்களில் சிலரை இவர்களுடைய ஈமான் தான் உண்மையான ஈமான் சொல்கிறான், தெளிவானவர்கள்னு சொல்கிறான், சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள்னு சொல்கிறான். இப்படி குர்ஆன்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா உபதேசங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒன்று தான் குர்ஆன். இந்த குர்ஆன் வந்து முஅஜிஸா, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் வழங்கிய மிக பெரும் அற்புதம். மற்ற சமூகத்துக்கு ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான முஅஜிஸாத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அற்புதம் என்ன? அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் பல இருந்தால் கூட பிரதானமானது என்னன்னு சொன்னால் குர்ஆன் தான். அந்த முஅஜிஸா நம்மோட இருக்குது. அதான் பெரிய, அதில் ஒரு பெரிய விஷயம். குர்ஆன் நம்மோட இருக்குது. சூரத்துல் ஃபாத்திஹா முஅஜிஸா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அற்புதம். உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஃபாத்திஹாவை என்ன சொன்னாங்க?
ஆ உம்முல் குர்ஆன், சூரத்துல் ஃபாத்திஹாவை குர்ஆனுடைய தாயின்னு சொன்னாங்க. அது மாதிரி சூரத்துல் ஃபாத்திஹா ஷிஃபா அளிக்கக்கூடிய ஒன்றுன்னு சொன்னாங்க. இப்போ ஷிஃபான்னா என்னது? முஃபஸிர்கள் சொல்கிறாங்க, ஷிஃபாங்கிறது உடல் ரீதியான பாதிப்புக்கு மட்டும்தான் ஷிஃபாவா? சூரத்துல் பக்கரா முழு குர்ஆன் இல்லை, சூரத் சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் பக்கரா, இது மாதிரியான விஷயங்கள் ஷிஃபான்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் குறிப்பாக சூரத்துல் ஃபாத்திஹாவை சொன்னாங்க. அப்போ சூரத்துல் ஃபாத்திஹா ஷிஃபான்னா உள்ளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அதான் ஷிஃபா, உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அதான் ஷிஃபா, நிவாரணி அது. அப்போ குர்ஆன் என்பது நோய் நிவாரணியாகவும், குர்ஆன் என்பது மஜீதுன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், சங்கை மிக்கதுன்னு சொல்கிறான். நாம ஒரு விஷயத்தை சங்கைப்படுத்தணும்னா குர்ஆனை தான் சங்கைப்படுத்தணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கலாம் அது. நம்ம அதாவது நம்மோடு புழங்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சிஃபத்து தான் என்னது? அல்லாஹ்வுடைய பேச்சு தான் குர்ஆன். குர்ஆனை நம்ம ஓதும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆனை நீங்கள் ஓதும் போது அல்லாஹ்வோடு பேசி கொண்டிருக்கிறீர்கள்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் நான் அல்லாஹ்வோடு பேசுகிறேன் அப்படிங்கக்கூடிய எண்ணம் நமக்கு வருதான்னு கேட்டால் இல்லை. அதனால தான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, கிதாபுக்கு நீங்கள் நசீஹத் செய்யுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கிதாபோடு நீங்கள் உங்களை உங்களுடைய உறவுகளை வைத்துக் கொள்ளுங்கள். குர்ஆன் உங்களுடைய நண்பன். குர்ஆனில் ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மை இருக்குது, ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் நன்மை இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ஹர்ஃப் நன்மைன்னு சொன்னாங்க. குர்ஆனை ஓதும் காலமெல்லாம் நன்மையை பெற்றுக்கொண்டே இருக்க முடியும். குர்ஆன் சொன்ன ஒரு வாழ்க்கையை நம்மளுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தினோம்னா மிக நன்மை நம்ம அடைந்து கொள்ள முடியும். சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்களாம், பத்து ஆயத்துக்கு மேலே ஓத மாட்டாங்களாம். அந்த பத்து ஆயத்துகள் தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறையில் இருக்குதான்னு பார்ப்பாங்களாம். ஒரு ஒரு சில பேசேஜ் ஓதுனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல அப்படி நிப்பாட்டி யோசிப்பாங்களாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துரு நஃப்ஸ் மா கத்தமத் லிகத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஈமான் கொண்டவர்களே, நாளை மறுமை நாளுக்காக இன்னைக்கு நீங்க என்ன அனுப்பிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்போ சஹாபாக்கள் அந்த இடத்துல நிப்பாட்டிடுவாங்க, நான் என்ன அனுப்பியிருக்கேன், என்னுடைய அமல்கள் என்ன இருக்கு, நான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருக்கேன், எவ்வளோ பாவங்களை செஞ்சுட்டு இருக்கிறேன், பாவம் மன்னிப்பு நான் அல்லாஹ்ட்ட தேடினா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ கிதாபுக்கு முக்கியம் கொடுக்கணும். நாளைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிதாபுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களுக்கு எதிராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் என்ன பண்ணுவாங்க, பண்ணுவாங்க. யா அல்லாஹ், இவர்களெல்லாம் கிதாபை புறந்தள்ளி விட்டார்கள், குர்ஆனை புறந்தள்ளி விட்டார்கள். என்னோட உம்மத்துல இந்தந்த சிலர் என்ன பண்ணாங்கன்னா கிதாபை புறந்தள்ளி விட்டார்கள். மஹஜூரா, அவர்கள் கிதாபை கண்டுகொள்ளவில்லை, குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கையின் அடிப்படையில் அவங்க வாழலைன்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. சுருக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டுச்சு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க? குர்ஆன்ல குர்ஆன் எப்படி இருந்ததோ அதுபோல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை இருந்தது. அதாவது குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய தத்துவங்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் பிரதிபலித்தது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று கிதாப். ஒலி ரசூலி, மேலும் யாருக்கு? ரசூலுக்கு. ரசூலுக்கு நாம இஹ்லாஸாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இஹ்லாஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முழுமையாக நாம் கட்டுப்பட வேண்டும். அத்தி அல்லாஹ வ அத்தி ரசூல், நீங்க அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்க. மன் அத்தா அர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். யாரு யானி ரசூலுக்கு கட்டுப்பட்டாரோ அவர் திட்டம் திட்டமாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டார். யானி குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ விரும்பக்கூடியவர்கள் நீங்கள் இருந்தால், விரும்பக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால், அல்லாஹ்வை நான் விரும்புகிறேன், அல்லாஹ்வை நான் நேசிக்கிறேன், அல்லாஹ்வை எனக்கு பார்க்கணும் போல இருக்குது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை படைத்திருக்கான், அல்லாஹ் எனக்கு உணவளித்திருக்கிறான், அதற்காக நான் நன்றி உள்ள நல்லடியானா இருக்க விரும்புகிறேன்னு நினைச்சா, அப்படி ஒரு எண்ணம் உங்களுடைய உள்ளத்தில் இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் முழுமையாக பின்பற்றுங்கள்னு நபியே நீர் கூறும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திட்டவட்டமாக சொல்லி. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பு கிடைக்கணும்னா நாம் என்ன பண்ணணும்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றணும். அடுத்ததாக என்னது? ஐ முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய தலைவர்கள். ஒரு முஸ்லீம் நாடு இருக்குது, அந்த நாட்டினுடைய தலைவருக்கு அந்த முஸ்லீம்கள் கட்டுப்படணும். அல்லது நம் இந்த முஸ்லீம் நாட்டில் வசிக்கக்கூடியவர்கள் அந்த முஸ்லீம் நாட்டினுடைய அதிபருக்கு, தலைவருக்கு, ஹலீஃபாவுக்கு, அமீருக்கு, இந்த ஹலீஃபா, அமீரு, மலக்கு, இந்த மாதிரியான வித்தியாச வித்தியாசமான பேர்கள் இருக்கு பாருங்க. இந்த எல்லா வித்தியாசமான பேர்களுக்கும் ஒரு நாட்டுடைய தலைவர்னு தான் அர்த்தம். புரியுதா இல்லையா? ஒரு நாட்டுடைய தலைவர். சிலர் அதை வச்சே குழப்புவாங்க, இப்போ இவருக்கு கட்டுப்படலாமா, அவருக்கு கட்டுப்படலாமா, இவருக்கு தான் கட்டுப்படணும் அப்படிலாம் எல்லாருடைய தலைவருக்கு கட்டுப்படணும். அஇம்மத்தல் முஸ்லிமீன், முஸ்லீம்களுடைய தலைவர்களுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த முஸ்லீம்கள் வாழக்கூடிய அந்த நாட்டினுடைய அதிபருக்கு கட்டுப்படணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த அளவுக்கு கட்டுப்படணும்? அவர் சொன்னால் செவி சாய்க்கணும், அவர் செய்ய சொன்னால் சொல்லணும். எதுல கட்டுப்படக்கூடாது? எதுல கட்டுப்படக்கூடாது? மஆசியத்துல கட்டுப்பட, பாவ காரியங்களில் கட்டுப்படக்கூடாது. அல்லாஹ் தடுத்த ஒன்றை அவர் ஏவுவார் என்றால் அதை நாம் செய்ய வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அல்லாஹ் ஒன்றை தடுத்துட்டான், அதை அவர் ஏவுறாருன்னா செய்யக்கூடாது. ஆனால் மற்றபடி எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்? அவருக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அடுத்தது ஆம்மத்திஹிம். ஆம்மத்திஹிம்னா என்ன? பொதுவான மக்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை தான் என்னுடைய தலைப்பினுடைய சாராம்சமாக நான் எடுத்திருக்கிறேன். ஆம்மத்தி பொதுவான மக்கள். பொதுவான மக்கள்னா நீங்களும் நானும். இப்போ நமக்கிடையில இருக்கக்கூடிய பண்பு என்ன? நாம் உபதேசம் செய்யறதுன்னா என்னது? இப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம கட்டுப்படுதல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் சக மனிதனுக்கு நான் எல்லாம் சொன்ன எதை சொன்னாலும் கட்டுப்படுறதா இல்லை. இந்த இடத்துல உபதேசம் செய்தல்னு அர்த்தம், தாவா செய்தல்னு அர்த்தம். அம்ரு பின் மஅரூஃப் வ நஹி அனில் முன்கர், யானி நல்லதை கொண்டு ஏவுதல், தீயதை தடுத்தல் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆயத்தில் நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்னு அல் அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, சக மக்களோடு நாம் உபதேசம் செய்யறது அப்படிங்கிறது சொன்னா அவங்களுடைய நலவுல நாம பங்கெடுக்கிறது, ஏன்னா அவங்க நல்லதுன்னு நினைக்கிறது. இந்த இஹ்லாஸ் இல்லைன்னு வச்சுங்களேன், உபதேசமே கிடையாது. ஒரு மனிதனுக்கு நான் நல்லது, இவனுக்கு நல்லது நடக்கணும், இவர் நல்லா இருக்கணும், இவருடைய குடும்பம் நல்லா இருக்கணும், இவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு என்னுடைய எண்ணம் எனக்கு இல்லைன்னா உபதேசம் செய்வதாக தான் நான் என்ன பேசினாலும் என்னுடைய உள்ளத்துல குரோதம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும், இவன் நாசமாகணும், என்னுடைய உள்ளத்துல இவனுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்னுடைய உள்ளத்துல இது எப்படியாவது அழிவேட்டுமே நினைக்கிறேன், என்னுடைய உள்ளத்துல அப்படியெல்லாம் குரோதமும் வஞ்சகமும் இருக்குது. எதிரில் இருக்கக்கூடிய மக் அந்த தெரியாது. நான் உபதேசம் தான் செஞ்சுட்டு இருப்பேன், இதை பண்ணு, அதை செய், இதை செய்யின்னு சொல்லி, அதை செஞ்சிடக்கூடாது, இதை பண்ணிடக்கூடாது, அப்படி நடந்துடக்கூடாது, இதெல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு நான் வேணுமே, இதெல்லாம் யோசனை வந்துட்டு இருக்குமா இருந்தா அது உபதேசம் அல்ல, இது பாவம், இது மிகப்பெரும் பாவகாரியம். அப்போ அஸ்லிஹு பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரர்களுக்கு இடையில நீங்க இஸ்லாஹ செய்யுங்க, நன் நல்ல வார்த்தைகளை சொல்லி சேர்த்து வைங்க அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்றான். உபதேசம் செய்வது என்பது இபாதாவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஆனா அது எதை பொறுத்து இருக்குதுன்னா நம்மளுடைய எண்ணத்தை பொறுத்து தான் இருக்குது சகோதரர்களே. இப்போ எண்ணம் தூய்மையாக இருக்கணும். நபிமார்களுடைய எண்ணம் இருந்துச்சு, அப்படிதானே? வெளிப்படையில் அவங்க செஞ்ச சில விஷயங்கள் வந்து மக்களுக்கு பிடிக்காம இருந்துச்சு. நபிமார்களை வந்து பெரும்பான்மையான மக்கள் நேசிச்சாங்களான்னு கேட்டால் இல்லை, பெரும்பான்மையான மக்கள் நபிமார்களை நேசிக்கலை. அது எந்த நபியாக இருந்தாலும் சரி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கா காலத்தில் என்னென்னலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அவங்களோட குடும்பம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை என்னென்னலாம் பண்ணாங்கங்கிறதெல்லாம் வரலாறு நம்ம பார்த்துருக்குறோம். இது முன்னாடி வந்து நபிமார்களையும் நபி நூஹிலிருந்து இப்ராஹிம்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான உங்களுடைய சமூகம் அவர்களை வெறுத்துச்சு, ஒதுக்கிச்சு. சொல்லப்போனால் ஊரை விட்டு வெளியில் இருந்தாங்க, குடும்பத்திலேருந்து வெளியில் தொத்துனாங்க, பசி பட்டினியில் அவங்கள வந்து ஆளாக்குனாங்க. அதாவது நபிமார்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்காம இதெல்லாம் செஞ்சாங்க. வெளியில சில விஷயங்கள் செய்யக்கூடிய, இப்போ நபிமார்கள் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் அவங்களுடைய நார்ம்ஸ் கஸ்டம்ஸ்னு ஒன்று இருக்கும்ல, காலங்காலமாக செஞ்சுட்டு வந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக அவங்க சொல்லுவாங்க, இப்படி செய்யாதீங்க. உதாரணத்துக்கு சிலை வணக்கம். சிலை வணக்கங்கிறது காலங்காலமாக அவங்க செஞ்சு வந்திருக்கலாம். அவங்களுடைய தந்தை, அவங்களுடைய தந்தைக்கு முன்னாடி தந்தை சிலை வணக்கத்தில் ஈடுபட்டிருக்கலாம். அப்போ அந்த தூதர் சொல்லுவார், சிலை வணக்கம், சிலையை நீங்கள் வணங்கக்கூடாது, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், சிலையை படைத்து அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும்னு சொல்கிறத அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது, டைஜஸ்ட் பண்ண முடியாது. எப்படி நீ இதை போய் சொல்ல வர? அது உண்மையாகவே இருந்தாலும், அந்த லாஜிக் உண்மையாகவே இருந்தாலும், அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உண்மையாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. இதே போல தான் நிறைய நபிமார்கள் நடந்திருக்குது. நபி நூஹுக்கு நடந்ததை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஆராஃப்ல சொல்கிறான். அவங்க என்ன சொன்னாங்களா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தாவா செய்யும்போது அவங்க சொன்னாங்களா, இன்னா லனராக ஃபீ ضலாலிம் முபீன், நாங்கள் நாங்கள் பார்க்குறோம் உங்களை நூஹு, நீங்கள் தெளிவான வழிகேட்டில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எதுவுமே நேர்வழி கிடையாது. அது எப்படி அல்லாஹ்வை மட்டும் நாங்கள் வணங்குறது, அது எப்படி அல்லாஹ் மட்டும் வணக்க வழி வணக்க வழிபாடுக்கு உள்ளாக, அதாவது வணங் வணங்குவதற்கு தகுதியானவன் நீங்கள் சொல்கிறீங்க? வானம், பூமி, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள், மனிதர்கள், ஜின்கள், செடி கொடிகள் அனைத்தையும் படைத்தது ஒரு இறைவன் அப்படிங்கிறது ஓகே. ஆனால் அவனை மட்டும் வணங்குறதுங்கிறது ஓகே அல்ல, அதை நாங்கள் முடியாது. அவனுக்கு நாங்கள் இணை வைத்து தான் வணங்குவோம். எங்களுடைய முன்னோர்களான முன்னோ அதாவது என்னது முன்னோர்களான அந்த நல்லவர்களை நாங்கள் சிலையாக்கி வச்சிருக்கோம், அவங்கள தான் நாங்கள் வணங்குவோம். அவர்களை வணங்குறதுல தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், இன்ட்ரெஸ்ட் காட்டுவோமே தவிர நீங்கள் அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, படைச்சவனை மட்டும் வணங்குன்னு சொல்றீங்க, இது தெளிவான வழிகேடு, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது அஜீப், இது வந்து தெளிவான வழிகேடுன்னு சொல்றாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க பாருங்க, கால யா கௌமி, என்னுடைய மக்களே, என்னுடைய மக்களே, லைஸ ஃபீ ضலாலஹ், லைஸ பி லைஸ பி ضலாலா, என்னிடம் எந்த பலாலத்தும் இல்லை, என்னிடம் எந்த வழிகேடும் இல்லை. வலாகின் ரசூலும் மிர் ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்த அல்ல, வானம் பூமி சந்திரன் சூரியன் நட்சத்திரம் நீங்க எதெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ நான் இருக்குது, இதையெல்லாம் படைத்த ஒரு இறைவன் இருக்கிறான்னு ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்கல்ல, அந்த இறைவனுடைய தூதராக நான் இருக்கிறேனே தவிர நான் வழிகேட்டில் இல்லை. உபல்லிஹுக்கும் ரிசால ரப்பி, எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. என்ன அறிவிக்கப்பட்டிருக்குது? அல்லாஹ் சுப்ஹானஹு இடமிருந்து நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன், அல்லாஹ் மட்டும்தான் நீங்க வணங்கணும்னு சொல்றேன். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் புறத்தில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ரிசாலா, எனக்கு வழங்கக்கூடிய செய்தி, இதை நான் உங்ககிட்ட எத்தி வைக்கிறேன். எத்தி வைக்கும் பொழுது நான் எப்படி இருக்கிறேன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க, நான் எப்படி எத்தி வைக்கிறேன்னு சொன்னாங்க, வ அன்ஸஹு லக்கும், உங்களுக்கு நான் நஸீஹத் செய்றேன்னு சொன்னாங்க, நான் உங்களுக்கு நல்லுபதேசம் செய்கிறேன். வ அலமு மினல்லாஹி மா லா தஅலமூன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் புறத்தில் எனக்கு அறிந்த விஷயம், நான் அறிந்த விஷயம் உங்களுக்கு அறியாது, நீங்கள் தெரிய உங்களுக்கு தெரியலன்னாங்க. என்னை வந்து நீங்க என்ன என்ன பண்ணக்கூடாது, நான் பலாலத்தில் இருக்கிறேன்னு சொல்லாதீங்க, நசீஹத் செய்கிறேன், அல்லாஹ் மட்டும் வணங்குங்கன்னு சொன்னாங்க. அதே போல் அப்படி சொல்லும் பொழுது சொன்னாங்க, அந்த மக்கள் சொன்னாங்க, இல்லை நீங்கள் பைத்தியக்காரராக இருக்கிறீங்க, உங்களுக்கு புத்தி இல்லாமல் போய் உங்களுடைய குடும்பத்தையே நீங்கள் வெறுக்கக்கூடியவராக இருக்கிறீங்க, உங்களுடைய முன்னோர்கள் எந்த வழிபாட்டில் இருந்தாங்களோ அதை வழிபடாதவர்கள் பைத்தியக்காரர்கள். நாங்கள் ப்ரூஃபை சப்மிட் பண்ணும்போது கூட அல்லாஹ் நீங்கள் சொல்லக்கூடிய எதற்குமே ஆதாரம் இல்லை. அல்லாஹ் கேட்குறான், புல் குல் ஹாத்து புர்ஹானு, அவர்களிடம் புர்ஹானை கேளுங்கள், ஆதாரத்தை கேளுங்க. எந்த அடிப்படையில் அவங்க சிலை வணங்குறாங்க, எந்த அடிப்படையில் மனிதர்களை வணங்குறாங்க, எந்த அடிப்படையில் இவர்களுக்கெல்லாம் பவர் இருக்குது, இவர்களுக்கெல்லாம் சக்தி இருக்குதுன்னு ஆதாரம் இருக்கணும்ல. இது அல்லாவின் புறத்திலிருந்து வந்தது, இது என்னை படைத்த இறைவன் புறத்திலிருந்து வந்தது. அப்படி ஒரு அதுவுமே இல்லை. மனிதர்களாகவே என்ன பண்ணாங்க, அவங்களோட இஷ்டத்துக்கு ஏற்றுக்கிட்டாங்களே தவிர இது ஆதாரமாக இல்லை. அப்போ நபிமார்களுக்கு தெளிவான ஆதாரம் இருந்தும் கூட இது தெளிவான ஆதாரம் தான் என்பதை மனிதர்கள் அறிந்தும் கூட அதை ஏற்றுக்கொள்ளலை. ஏற்றுக்கொள்ளாம என்ன செஞ்சாங்கன்னா உடனே தன்னுடைய தவறை மறைக்கணும் அப்படிங்கிறதுனால சில சில ட்ரிக்கை எடுத்துட்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இதை உண்மையை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல, ஆனா ரிஃப்யூட் பண்ணவும் முடியல, அதை என்ன பண்ண முடியல, சரியா அவங்ககிட்ட வாதாடவும் முடியல முஸ்லீம்கள்ட்ட. அப்போ நபி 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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல அவங்க என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட அவங்க என்ன சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, ரைட், ஓகே, நீங்கள் சொன்னதெல்லாம் சரி, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் நீங்கள் நம்ம நமக்குள்ளே ஒரு டீல் வச்சுக்கிறோம். நாங்கள் அல்லாவையும் வணங்குறோம், அல்லாஹ் வணங்குறதுல எங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு, நாங்கள் அல்லாஹ்வை வணங்குறோம், அதே மாதிரி நாங்கள் வணங்குறது நீங்கள் வணங்குங்க, நம்ம எல்லாம் ஜாலியாக ஒரே சமூகமாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. கீழே பாருங்க, அதாவது அவங்ககிட்ட என்ன இல்லை, புர்ஹான் இல்லை, ஆதாரம் இல்லை. அல்லாவை மட்டுங்கிறதுக்கான ஆதாரம் இங்கே இருக்குது, குர்ஆன் இருக்குது. ஆனால் அதற்கு எதிராக அவங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது. அதனால என்ன பண்ணிட்டாங்க, சமரசத்துக்கு வந்துட்டாங்க. அல்லாஹ் வணங்க, அல்லாஹ் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமே, அதே மாதிரி நீங்கள் எங்கள் கடவுளை ஏற்றுக்கொள்ளுங்க. எப்படி ஏற்க முடியும்? கடவுள் பத்து அல்ல, கடவுள் நூறு அல்ல, கடவுள் ஆயிரம் அல்ல, கடவுள் ஒருத்தன் தான், மட்டும்தான் இருக்கிறான். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மட்டும்தான் வணங்கி வழிபடணுங்கக்கூடிய கொள்கையில் இருந்து இப்படியான சமரசங்கள் வரும். இதை தாண்டி அடுத்தது என்ன பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க, அவங்களுக்கு என்ன வந்துச்சு, மிரட்டல்கள் வரும். ரைட்டு. இதை தாண்டி என்ன வரும், இவங்க மஜ்னூன்னு சொல்லிடுவாங்க, இவங்கெல்லாம் பைத்தியக்காரர்கள்னு சொல்லுவாங்க, புத்தி பேத்தவர்கள்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க, இவங்களை வீ ஊரை விட்டு துரத்துங்கம்பாங்க, இவங்க ஆபத்தானவர்கள்னு சொல்லுவாங்க. இது அனைத்தையுமே நபிமா சந்திச்சிருக்கிறாங்க. அப்படி நபி நூஹையும் அப்படி சொன்னாங்க. அப்போ நூஹ் சொல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கால யா கௌமி, என்னுடைய கௌமே, லைஸ பி சஃபாஹா. யானி முன்னாடி என்ன சொன்னாங்க, லைஸ பி வலாலா, நான் வழிகேட்டில் இல்லை. இடத்துல என்ன சொல்றாங்க, சஃபாஹா. சஃபாஹான்னா என்னது, நான் புத்தி பேதித்தவன் கிடையாது, நான் பைத்தியம் கிடையாதுன்னு சொல்றாங்க. வலாகின்னி, நான் எப்படிப்பட்டவன்னா, ரசூலும் மிர் ரப்பில் ஆலமீன், அகிலத்தையும் படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரப்பான அல்லாஹ்வுடைய தூதர்க்கின்றேன். உபல்லிகுக்கும் ரிசாலாத்தி ரப்பி, எனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரிசாலத் வந்திருக்குது, செய்தி வந்திருக்குது. வ வ அன் வ அன லக்கும் நாஹுன் அமீன், யானி நான் உண்மையாக உங்களுக்கு நல்லுபதேசம் செய்யக்கூடியவனா இருக்கிறேன். அப்ப நல்லுபதேசம் எப்படி இருக்கணும்னா உண்மையின் பக்கம் இருக்கணும், அல்லாஹ்வின் பக்கம் இருக்கணும். இப்போ இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பக்கம் மக்களை அழைக்கிறது தவிர மற்ற எல்லாம் நல்லுபதேசம். எப்படி? அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பதை தவிர. பாய் தொழுவுங்க, பாய் தொழாமல் இருக்கிறீங்க தொழுவுங்க, பாய் சதக்கா கொடுங்க, பாய் ஜக்காத்து கொடுங்க, பாய் உண்மையை பேசுங்க, இதெல்லாம் வந்து மனிதன் இந்த உபதேசம்லாம் பிடிக்காது. எந்த உபதேசம் பிடிக்கும்னா இது அல்லாத மற்ற எல்லா உபதேசம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு இதெல்லாம் வழி இருக்குது, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இந்தந்த ஸ்டெப்பெல்லாம் அதுவும் நல்ல, அல்ஹம்துலில்லாஹ், நல்ல எண்ணத்தோட நம்ம அதுவும் சொன்னால் அதுவும் நன்மை தான். ஒரு ஒரு மனிதனுடைய பொருளை நான் உயர்த்துவதற்காக உட்கார்ந்து அவங்ககிட்ட பேசுறது நன்மையான காரியம்தான். ஆனால் அல்லாஹ்வின் பக்கம் இப்போதற்கு பாருங்க, அது இல்லாத எது அது இல்லாத மற்ற எதுவுமே என்ன அந்த உபதேசம் கருதப்படாது. அல்லாஹ்வின் பக்கம் அவர் அழைக்கணும், அவர் நல்ல முஸ்லீமாங்கிறத பார்க்கணும். அவர் நல்ல முஸ்லீம் இல்லை, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படலை, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படலை, முதல்ல அதுக்கு தான் நம்ம அழைப்பு கொடுக்கணும். அது அல்லாது மற்ற எந்த உதவிகள் செய்யப்பட்டாலும் மற்ற எந்த நசி செய்யப்பட்டாலும் அது நசித்தாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நசீஹத்தாக ஆகாது. நம்ம நம்ம என்ன பண்றோம்னா, தீனு நசுஹா தீனு நசுஹான்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அந்த அந்த ஹதீஸை போடுறோம். ஹதீஸை போட்டு மார்க்க விளக்கத்தை நம்ம கொடுக்கறது இல்லை, அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கிறது இல்லை, மற்ற எல்லாத்தையுமே செய்கிறோம். அது தவறு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு முதல்ல அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கணும், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும், கண்டிப்பாக அவருடைய விஷயங்களை நம்ம உதவணுங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஹைர்.
ஷேக் பின்பாஸ் சொல்றாங்க, மிக முக்கியமான ஒரு கருத்து. ஷேக் அப்துல் அசீஸ் பின்பாஸ் சொல்றாங்க, ரஹிமத்து ரஹமத்துல்லா அலைஹி ரஹமத்துல் வாசியா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நசீஹத் ஒரு முஸ்லீமுக்கு நாம செய்யும் பொழுது அவங்கள்ட்ட யானி ஒரு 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 மாற்றம் ஏற்படணும், நன்மை ஏற்படணுங்கிறத உள்ளத்துல எப்பொழுதுமே அந்த எண்ணத்தை சுமந்தே இருக்கணுமா. ஏன்னா நசீஹத் அப்படிங்கிறது தூய்மையானது, நசீஹானாவே தூய்மையானது. அரபுகள் சொல்லுவாங்களாம் தஹப் நாசிஹ், தஹப் நாசிஹ், தூய்மையான தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாசிஹங்கிறது நசீஹாலேருந்து வரக்கூடிய வார்த்தை. தஹப் நாசிஹ் தூய்மையான தங்கத்துக்கு இந்த நாசிஹ் அப்படிங்கக்கூடிய வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. நாசிஹ் தூய்மையான தேன், அதுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த நாசிஹ் அப்படிங்கக்கூடிய வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கலப்படம் இல்லாத, மற்ற எந்த மோசமான விஷயங்களும் கலக்காத தங்கம், கலக்காத அசல் யானி தேனு. இப்போ அதற்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அது மாதிரி தான் நம்மளுடைய உள்ளம் இருக்கணும். நாம செய்யும்போது நம்மளுடைய உள்ளத்துல அப்படியான ஒரு கலப்படம் இருக்கவே கூடாது. இல்லைன்னா நசீஹத் செய்யாம போயிடணும். இப்போ சுப்ஹானல்லாஹ், ஒரு மனிதனை நான் நசீஹத் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவனை கவுத்து விடுறதை விட, அவனுடைய நேரத்தை அடிக்கிறதை விட, அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய விஷயங்கள் இதெல்லாம் நாசமாகறதுக்கு நம்ம வழி சொல்றதை விட நம்ம என்ன பண்ணிடணும், ஓரமாக ஒதுங்கிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பாதுகாக்கணும், இதுக்கு நான் தகுதியானது எனக்கு தெரியாது. பாருங்க, ஒருவர் வந்து உங்ககிட்ட ஜாப் கேட்குறாரு, அல்லது ஒரு ஏதாவது ஏதாவது ஒரு ஏதோ ஒரு ஒரு வருது, சரியா? ஒன்று தெரிஞ்சால் தெரியும்னு சொல்லணும், இல்லை தெரியாதுன்னு சொல்லணும், இல்லைன்னா வழிகாட்டணும், இவருக்கு தெரியும் அப்படின்னு வழிகாட்டணும். இல்லைன்னா அவருக்காக என்ன, குறைந்தபட்சம் அவருக்காக துஆ செய்யணும். கூடினது அவரோடையே நம்ம சுற்றியே அவருக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கணும், இல்லை கவலைப்படணும். இல்லை குறைந்தபட்சம் என்னது, அவருக்காக உண்மையாகவே யா அல்லாஹ் அவருடைய கஷ்டத்தை நீக்குன்னு துஆ செய்யணும். நம்மே செய்யறது இல்லை, அவருடைய நேரத்தை வீணடிக்கிறதுலேயே உட்கார்றது. அவரை உட்கார்ந்து அவர் அவரை நெகட்டிவாக பேசி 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 அவருக்கு என்ன எல்லா பாசிட்டிவிட்டியும் போய் கடைசியில் எந் அல்ஹம்துலில்லாஹ் மார்க்கெட்லாம் நல்லா தான் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையுமே வச்சிருக்கிறான். கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலை கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் பிஸ்னஸ் கிளிக் ஆகிட்டு தான் இருக்குது. என்னமோ இந்த உலகத்தில் எல்லாமே லாஸ் மாதிரியும் இந்த உலகமே ஒரு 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 மனுஷன் மாஷா அல்லாஹ் ஒரு ஃப்ரெண்டு பிஸ்னஸ் பண்ணணும்னு வந்திருக்கிறாரு. பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்து பிஸ்னஸ் ஏற்கனவே பண்ணவங்க கிட்ட கேட்டிருக்கிறாரு. என்ன பண்ணணும் அந்த பிஸ்னஸ் பண்ண சீர்கள் என்ன செஞ்சிருக்கணும், கூட்டு உட்கார வச்சு நீ ஒரு முஸ்லீம், நீனும் முன்னேறணும், இதை இதெல்லாம் செய், நான் உனக்கு உதவுறேன்னு சொல்லி சொன்னவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயப்படக்கூடியவனாக, நன்மை எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கணும். ஆனால் இவங்க என்ன சொல்றதுன்னா, ஐயோ அந்த பிஸ்னஸ் பண்ணாத, ஐயோயோ இது பண்ணிடாத, அதை பண்ணிடாத, இது பண்ண, அந்த ஆளு ஓ பிஸ்னஸ் எல்லாத்தையும் தானா, பிஸ்னஸே நெகட்டிவ் அப்படி அல்ல. ஆனால் அப்படி மாற்றி சொல்றது. ஏன்னா இவர் வந்தா உங்களுக்கு ஒரு காம்படிஷன் வந்துரும்ல. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். சீட்டிங் இருக்கக்கூடாது, ஏமாற்றுதல் இருக்கக்கூடாது, நசியத்துல இது எதுவுமே இந்த எந்த கலப்படங்களும் இருக்கக்கூடாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது நசிஹால கிளியர் நாலேஜ் இருக்கணும், ரொம்ப முக்கியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா, அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய அந்த விஷயத்துல கூட சரியான நாலேஜ் இருக்கணுங்கிறான். அப்ப இது எல்லாத்துக்குமே பொருந்தும். நம்ம ஒரு மனிதனுக்கு டைரக்ட் பண்றோம்னா, ஒரு மனிதனை சரியான முறையில் வழி நடத்துறோம்னா நமக்கு நாலேஜ் இருக்கணும். ஏன்னா இல்லைன்னு சொல்லிடணும், எனக்கு தெரியாதுன்னு சொல்லணும், தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லணும். சரியா? சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு இருக்கிறோம் நம்மளே குறைவுடையவராக இருக்கும். தாவா செய்யக்கூடிய நம்ம நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னது? நாம மார்க்கத்தை கற்றுக்கொள்வதே கிடையாது, மார்க்கத்தின் பக்கம் போறதே கிடையாது. எத்தனையோ வகுப்புகள் நடந்துட்டு இருக்குது, எத்தனையோ வகுப்புகள் நடந்துட்டு இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்க, எந்த வகுப்புலையும் நம்ம கிடையாது. ஆனா மார்க்கம் பேசுவதற்கு நமக்கு ஆர்வம் இருக்குது. இது நம்மிடம் இருக்கக்கூடிய பேசக்கூடிய என்னிடம் குறைபாடு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலிருந்து என்னை பாதுகாக்கணும். எல்லா நேரத்திலையும் நம்ம எப்படி இருக்கணும்னு சொன்னா தெளிவாக இருக்கணும். எனக்கு அந்த நாலேஜ் இருக்குதாங்கிறத அதுக்கு நான் வளர்த்துக் கொள்ளணும். என்ன நாலேஜை வளர்த்துக் கொள்வதுக்கு நான் முயற்சி செய்யணும். அதன் அடிப்படையில் நான் இதில் எல்லா துறைகளுக்கும் இது பொருந்தும். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கும் பொருந்தும், சாதாரணமாக உலக விஷயத்துக்கும் பொருந்தும். நம்ம நாம ஒருவரை கைட் பண்ணும்போது என்ன ஆயிரும்னா தப்பாக போய் முடிஞ்சிடும். அப்படிதானே? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். அடுத்தது நாலேஜை பெறக்கூடிய இருக்கிறாங்கல்ல, இதோட முடிச்சிடும். நாலேஜை பெறக்கூடியவர்கள், சாரி நசியத்தை பெறக்கூடியவர்கள். நசியத்தை நமக்கு செய்கிறாருன்னா அவர் என்ன செய்யணும்? நசியை செய்கிறவருக்கு இந்த இந்த குவாலிட்டிலாம் இருக்கும்னு நம்ம சொன்னோம். நசியத்தை பெறக்கூடியவர்களுக்கு ஒரே ஒன்று தான் இருக்கணும், அவர் வந்து பணிவாக இருக்கணும். ஒரு ஆள் நசியத்தை செய் ஒரு ஆள் நம்ம கிட்ட வந்து உபதேசம் செய்கிறாருன்னா பெருமடிக்கக்கூடாது. உபதேசம் செய்கிறாருன்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒரு ஆளை வச்சு எனக்கு ஒரு உபதேசத்தை செய்ய சொல்லியிருக்கான். அந்த உபதேசம் வந்திருக்குது அல்லாஹ்வுடைய புறத்துலேருந்து வரக்கூடிய உபதேசம். அவர் நல்ல மனிதர், என்கிட்ட உதப உபதேசம் செய்கிறாருன்னா அதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப அவசியமானது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யானி லா யதுஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால, ஒரு மனிதனுடைய உள்ளத்துல ஒரு டாட்டு, ஒரு அணு அளவு கிபிர் இருந்தாலும் பெருமை இருந்தாலும் அவர் என்ன பண்ண மாட்டார், சொர்க்கத்துக்குள்ள போக மாட்டார். அப்ப பெருமையை பத்தி கேட்க பெருமைன்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் கிபுரு பத்தாருல் ஹக், உண்மையை புறக்கணித்தல், வ கம்துன் நாஸ், மனிதர்களை கீழே பார்க்கிறது. அப்போ ஒரு ஆள் நசியத் செய்கிறாருன்னா இத்தகுல்லா, உதாரணத்துக்கு இத்தகுல்லான்னு சொல்றாரு, அல்லாஹ் பயந்துக்குங்க, இந்த பாவத்தை செய்யாதீங்க, அல்லாஹ் பயந்துக்குங்க, கேட்காதீங்க, அல்லாஹ் பயந்துக்குங்க, சினிமா பார்க்காதீங்க, அல்லாஹ் பயந்துக்குங்க, தொழுகையில சரியா இருங்க, அல்லாஹ் பயந்துக்குங்க, குர்ஆன் ஓத கற்றுக்கொள்ளுங்க, அல்லாஹ் பயந்துக்குங்க, உண்மையை பேசுங்க, இப்படிலாம் அவர் சொல்றாருன்னா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு வருது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மனிதரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்கிட்ட உபதே உபதேசம் செய்யறதுக்கு. நான் நிச்சயமா மாறணுங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் நமக்கு வரணுமே தவிர, இவன் யார் உபதேசம் செய்யறது, யார் இவர், இவரெல்லாம் உபதேசம் செய்ய தகுதி தகுதியற்றவர். இது யாருக்கு வந்துச்சு? காஃபிர்களுக்கு வந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்யும்போது நீங்க யாரு உபதேசம் செய்யக்கூடிய ஆளு? உங்களோட சிறந்த ஆளா யாராக இருந்தால் வர சொல்லுங்க. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அதனால சக உங்கள் உபதேசம் செய்யும் பொழுது அவர்களை கிண்டல் அடிக்கிறது, அவர்களை ஒதுக்கி பேசுறது, அவர்கள்லாம் உபதேசம் செய்ய தகுதியற்றவர்கள்னு குறைத்து பார்ப்பது, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதை வந்து நாம கேலி கிண்டல் கூட பண்ணிடணும்.
உபதேசம் செய்வதை எடுத்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். எடுத்துக்கொண்டேன் என்பதை நாம அமலுடியில காட்டுவோம். குறைபாடுகள் நம்மகிட்ட இருக்கும், ஆனா உபதேசம் கூடிய மனிதர்கிட்ட தப்பு கிடையாது. அவர் நாசிஹா தான், இஹ்லாஸா தான் நம்மகிட்ட உபதேசம் செய்யார் அப்படிங்கிறது புரிஞ்சும். அதனால உபதேசத்தை எடுத்துக்கொண்டவர் பெருமை இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் செய்த உபதேசத்தை அது நல்லதாக இருந்தால், குர்ஆன் சுன்னாக்கு உட்பட்டதாக இருந்தால் செய்யணும். அதுக்காக உபதேசம் செய்கிறாருன்னு எதையாவது செய்யலாமா? ஒரு ஒரு சிகரெட் குடிக்கணும்னு சொல்றாரு. இன்னைக்கு இன்னைக்கு நான் வந்து இந்தாவது வெளியில உட்காந்துட்டு இருக்கிறேன், ஒரு ஒருத்த ஃபாஸ்ட்டாக ஓடி வந்தார். சரி, ஏதோ அவன் கேட்கறதுக்காக வராரு போலன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள்கிட்ட ஃபாஸ்ட்டாக ஓடி வந்தார்.
கொல்லாங்க கொல்லா இது லைட்டர்.
ஆ கரெக்டுங்க, சுப்ஹானல்லாஹ், ஃபாஸ்ட்டாக வந்தார். லைட்டர் மட்டும் கேட்கல, சிகரெட்டையும் கேட்டார். சிகரெட்டையும் கொடுத்து லைட்டர் யார் லைட் பண்ணா? அவரு. மாஷா அல்லாஹ், என்ன உறவு, லைட் பண்ணது அவரு. இவர் வாயில் வைக்கிறதுக்கும் அவர் லைட் பண்ணுறதுக்கும் அவருக்கு ஒரு குதூகலம், இவருக்கு ஒரு குதூகலம் சிகரெட் குடிக்கிறதுல.
பேர் ஒல்லா ஒல்லாவா ஒல்லா ஒல்லா.
அல்லாஹ் பாதுகாக்கணும். சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், யானி அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ் என்ன சொல்கிறான், பாவகாரியங்களில் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்யாதீர்கள், ஒத்துழைக்காதீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சார் யானி வலா தஆவுன அல் இஸ்மி வல் உத்வான், நீங்கள் பாவகாரி, ஆனால் பாவகாரியங்களை தான் ஒத்துழைப்பு, தொழுகைக்கு ஒன்றும் சேர்ந்து போகிறது கிடையாது. மற்ற ஏனைய நல்ல விஷயங்களுக்கு இதெல்லாம் அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த மாதிரி இல்லாமல் நாம் நல்ல விஷயங்களுக்கு நாம் ஒன்று சேரணும், நல்ல விஷயங்களுக்கு நாம் ஒருவருக்கு ஒரு ஒத்த ஒத்துழைக்கணும், நல்ல விஷயங்கள் நாம் உபதேசம் செய்து. மனிதன் மனிதன் அப்படி தான் இருப்பான், கிண்டல் அடிப்பான், மனிதன் நம்மளை ஒதுக்கி பார்ப்பாங்க, உண்மையை சொல்லும் போது கோபம் வரும் சில பேருக்கு. அது வந்தால் வந்துட்டு போகுது. உண்மையை சொல்கிறது நம்மளுடைய கடமை, அது நடக்காது, நல்லது மாறுறது கொள்றதெல்லாம் என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் கொடுக்கக்கூடிய தௌஃபீக்கு. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம நல்ல மனிதர்களாக, உபதேசம் செய்யக்கூடிய மனிதர்களாக, சக முஸ்லிம்களை நேசிக்கக்கூடியவர்களாக நம்மளுடைய வாழ்நாளில் இருந்து நல்ல விஷயங்களை நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிற மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹ் அவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு கைரன். அல்லாஹும்ம.